ஒரு மரமானது ஆண்டுக்கு 1/8 மடங்கு உயரமாகிறது. தற்போது அந்த மரத்தின் உயரம் 64 சென்டிமீட்டர் எனில் 2 வருடத்திற்கு பிறகு அந்த மரத்தின் உயரம் எவ்வளவாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஒரு மரம், கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1.8 மடங்கு வந்து ஒரு வருஷத்துக்கு உயருது. ஓகேவா? ஒரு ஆண்டுக்கு 1/8 மடங்கு வந்து உயருது. அதோட உயரம் என்னன்னா 64 சென்டிமீட்டர். ஓகேவா? இதுல இருந்து 1/8 மடங்கு ஒரு வருஷத்துக்கு வளருது. இப்போ கணக்கு போடுவோம் வாங்க. ஒரு ஆண்டு உயரும் மரத்தின் உயரம். ஓகேவா? ஒரு ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து 64 சென்டிமீட்டர்ல 1/8 மடங்கு உயருது. ஓகேவா? அப்போ 1/8 இன்ட்டு 64ன்னு போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் கேன்சல் பண்ணீங்கன்னா ஒரு எட்டா எட்டு, எட்டு எட்டா 64. அப்போ 8 சென்டிமீட்டர். மொதல் வருஷம் அந்த மரம் வந்து எவ்வளோ வளர்ந்துருக்கு? ஃபர்ஸ்ட் 64 சென்டிமீட்டர் அவங்க கொடுத்துருக்கிறது ப்ளஸ் இந்த 8 சென்டிமீட்டர் போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போ 72 சென்டிமீட்டர் வளருது ஒரு வருஷத்தில். ஓகேவா? நல்லா நோட் பண்ண, நல்லா பாருங்க, கவனமாக பாருங்க. அடுத்தது இரண்டாம் ஆண்டு. இரண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த 72 சென்டிமீட்டரில் 1/8 மடங்கு வந்து வளர்ச்சி ஆகும் மரம். ஓகேவா? அப்படி தான் நீங்கள் போடணும். இங்கே வந்து நிறைய பேர் தப்பு பண்ணிடுவாங்க. திரும்ப 64 இங்கே 1/8 இன்ட்டு 64ன்னு போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. 72 சென்டிமீட்டரில் 1/8 மடங்கு வந்து அந்த மரம் வந்து ரெண்டாவது வருஷம் வந்து வளரும். ஓகேவா? அப்படி போட்டிங்கன்னா ஓர் எட்டா எட்டு, ஒன்பது எட்டா 72. ஓகேவா? அப்போ 9 சென்டிமீட்டர். அப்போ இந்த 64 சென்டிமீட்டர் ஃபர்ஸ்ட் வருஷம் 8 சென்டிமீட்டர் வளருது, 72. இந்த 72 சென்டிமீட்டர் இந்த ஒரு ரெண்டாவது வருஷம் 9 சென்டிமீட்டர் வளருது. அப்போ 72 centimetre plus 9 centimetre equal to 89 centimetre. அப்படி 81 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஓகேவா?